சமீபமாக நிறைய குழந்தைகளை நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கோம். அதில் முக்கியமாக autism, ஹைப்பர் ஆக்டிவிட்டீஸ், மூளை வளர்ச்சி உள்ள குறைபாடுகள் அப்படின்னு சொல்லி நிறைய குழந்தைகளை நம்ம பார்க்குறோம்ல. இந்த மூளையுடைய வளர்ச்சி பிறந்த பிறகு குறைஞ்சபட்சம் 2 வருடங்கள்லேருந்து 5 வருடங்கள் வரைக்கும் வளரக்கூடிய ஆற்றல் இருக்குது. ஸோ அந்த மூளைக்கு தேவை பிராணசக்தி தான். ஸோ அதை தூண்டி சிகிச்சை அளிக்கக்கூடிய ஒரு மிக அற்புதமான ஒரு மருத்துவம் அக்குபஞ்சர். இன்றைக்கி அக்குபஞ்சரில் நிறைய பேர் இந்த autism குழந்தைங்க, மூளை வளர்ச்சி உள்ள குறைபாடு உள்ள குழந்தைங்கள்லாம் வந்து நல்லா ரெக்கவரி ஆகிட்டு இருக்காங்க. இது எப்போ அப்படின்னா ஆரம்ப நிலைகளை நம்ம இந்த இப்போ சொன்னோம் பாருங்க, நமக்கு 6 மாதத்திலே உங்களுக்கு அந்த குழந்தையுடைய செயல்பாட்டில் மாற்றம் தெரியுது அப்படின்னா நீங்கள் விரைவாக அக்குபஞ்சர் சிகிச்சை செய்யுங்க. உங்கள் குழந்தைய அட்லீஸ்ட் ஒரு 50% உங்களுடைய பாதுகாக்க முடியும் என்பதை நான் தெளிவாக சொல்கிறேன். ஏன்னா மூளை வளர்ச்சியுடைய தன்மை 2-5 வருடங்கள் இருக்கும் அப்படின்றது ஆய்வு சொல்லுது. அதுக்குள்ளே நம்ம இந்த பிரபஞ்ச பேராற்றலை நம்ம தூண்ட தூண்ட அதனுடைய ஆற்றலையும் தூண்டி அது உள்ளுறுப்புகள் செயல்பாடுகளை இணைந்து செயல்பட வைக்கக்கூடிய அற்புதமான மருத்துவம் தாங்க. உள்ளுறுப்புகளுடைய செயல்பாட்டை கண்காணித்து நாடி பார்த்து சிகிச்சை அளிக்கக்கூடிய முறை தாங்க அக்குபஞ்சர்.